அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். இந்த காணொலியை புதிதாக பார்ப்பவர்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னங்க, தமிழ்நாடே பரபரப்பா அண்ணாமலையுடைய சாட்டை அடியை பத்தி தான் பேசுறாங்க. அதனால நம்மளும் அது மாதிரியே ஒரு தலைப்பை வச்சு இன்றைய காணொலியில பார்ப்போம். அட்டகத்தி அண்ணாமலை சாட்டை சுத்தி நின்னாப்புல தலைப்பு எப்படி அமர்க்கலமா இருக்குல்ல? வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல எப்பொழுதுமே இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் பொருந்தாத காரியத்தை தொடர்ச்சியா செய்யறதுல முதல் இடத்துல இருக்கிறவரு எப்போதுமே நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை தான். அதை யாருமே மறுக்க முடியாது. அதை தாண்டி ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டின் சிறந்த நகைச்சுவைக்கான இடத்தை எப்போதுமே தக்க வச்சுக்கிட்டு இருக்கவரும் நம்ம அண்ணாமலை தான். அப்படி ஒரு அரசியல் நகைச்சுவையை தான் இந்த முறையும் நம்ம அண்ணாமலை அரங்கேற்றிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க அது பரபரப்பாகவும் ஆயிருக்கு. அந்த காட்சியை மறுபடியும் பாருங்களேன்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அதோட இந்த மனுஷன் நிறுத்தி இருக்காரா? அதோட நிறுத்தாம மறுபடியும் ஒரு பெரிய சபதத்தை ஒண்ணை எடுத்து இந்த தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தான் ஒரு கோமாளிங்கிறத மறுபடியும் ஆணித்தரமா நிரூபிச்சிருக்காப்புல நம்ம அண்ணாமலை.
கழட்டியாச்சுண்ணே. திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வெறுங்கால் பண்ணி இன்னி செருப்பு போடுறது கிடையாது. திமுக ஆட்சியிலிருந்து வெளியே போற வரைக்கும் வெறுங்கால் தான். இன்னி பாத்துக்கலாம், வாங்க ரெண்டு நொடி.
மிஸ்டர் அண்ணாமலை, நாங்க உங்கள்கிட்ட என்ன கேட்கிறோம்னா, இதுவெல்லாம் எதற்காக பண்றீங்க? உங்களை அரசியல்ல எதிர்கட்சியா நிலைநிறுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்றீங்களா? பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டுல வேரூன்ற வச்சு வளர்த்துறணுங்கிற கனவுல பண்றீங்களா? இல்ல எதுவுமே தெரியாம எப்படி அரசியல் பண்றதுனே புரியாம குழம்பி போய் நீங்களும் குழம்பி மக்களையும் குழப்புறீங்களா? அதுக்கு இடையில பத்திரிகையாளர் சந்திப்புல உங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது பாத்தீங்களா? உங்களுக்கு அதுல அடிக்கடி நீங்க என்ன வார்த்தை யூஸ் பண்றீங்க? வடக்கு தெற்கு வடக்கு தெற்குனே சொல்லி இங்க அரசியல் பண்றாங்கன்னு சொல்றீங்களே. ஆமா, வடக்கு தெற்குன்னு சொல்லித்தான் நாங்க அரசியல் பண்ணுவோம். உங்களுக்கே அந்த சாயல் அடிச்சிருச்சு பாத்தீங்களா? எந்த கட்சியில நீங்க சேர்ந்தீங்களோ அதை அப்படியே அந்த சாயம் உங்களுக்கு ஒட்டி கோமாளித்தனமான மதவாதத்தின் உச்சமா அரசியல் பண்ணுவாங்களோ அது எல்லாம் அப்படியே அந்த சாயல் ஒட்டி நீங்க வெளிப்பட்டுட்டீங்க பாத்தீங்களா? நீங்க தமிழ்நாட்டுடைய அரசியல்வாதியாக இருந்தாலும் பாரதிய ஜனதாவுடைய வாடை மட்டும்தான் உங்களுக்கு பட்டுச்சு. ஆனா மனுஷன் உங்களையே அது பைத்தியமாக்கிருச்சே மிஸ்டர் அண்ணாமலை. ஆட்சியை எதிர்க்கிறோம், ஆட்சியில நடக்கிற அக்கிரமத்தை எதிர்க்கிறோங்கிற பேர்ல அரை நிர்வாணத்தோட போராட்டத்துக்கு தயாராயிட்டீங்களே, மக்கள் பார்க்க வேணாமா? உங்களெல்லாம் அந்த கோலத்துல பார்க்க முடியுமா? முதல்ல
முடியாது முடியாது.
நீங்க இந்த சவுக்கடி கூத்து பண்ற அரசியல்லாம் எப்பொழுதுமே தமிழ்நாட்டுல செல்லுபடியாகாத அண்ணாமலை. இங்க பூராமே அரசியல் தெரிஞ்சவங்க, அரசியல் நாகரிகம் புரிஞ்சவங்க, படிச்சவங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க இந்த கூத்தையெல்லாம் வட மாநிலங்கள்ல செஞ்சா ரசிப்பாங்க, அதுக்கு ஒரு கிளர்ச்சி இருக்கும், ஒரு புரட்சி இருக்கும். தமிழ்நாட்டுல போய் இந்த கோமாளித்தனத்தை பண்றீங்களே, சிறியவர் முதல் பெரியவர் வரை ஒரு காமெடி சேனலாவே உங்களை ஆக்கி வச்சிருக்காங்கிறதை ஏன் உணரவே மாட்டேங்கிறீங்க? அப்புறம் மிஸ்டர் அண்ணாமலை, எப்போதுமே உங்க தகுதியை உங்க உயரத்தை சரியா அளவீடு செய்ய நீங்க கத்துக்கணும். இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களோட உங்களை பொருத்தி பார்க்கறத தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. இப்படி நீங்க எப்போதுமே நான் ஒரு எம்ஜிஆர், நான் ஒரு ஜெயலலிதா, நான் ஒரு கலைஞர்னு சொல்லி பொருத்தி பார்த்து பைத்தியம் பிடிச்சதோட உச்சம்தான் இன்னைக்கு உங்களை நீங்க காந்தியாகவே பொருத்தி பார்த்து இந்த பைத்தியகாரத்தனமான ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கீங்க. இப்படி அற நிர்வாணத்தோட வந்து நின்று சாட்டையடி வரைக்கும் நீங்க உங்க பைத்தியம் முத்தி போயிருக்கு. முதல்ல இந்த பைத்தியத்தை உங்ககிட்ட வந்து ஒழிச்சு கட்டுங்க. கரெக்டு தான். உங்களுக்கு உண்மையிலேயே நான் எப்போதுமே சொல்லுவேன், you are a right man but wrong party. நீங்க நல்ல மனுஷன்தான், இருக்கிற இடம் தப்பு. உங்களுக்கு தமிழ்நாட்டுல மதத்தை வச்செல்லாம் அரசியல் செய்யவே தெரியாது. நீங்க இங்க இருந்து எதையாவது ஒரு புரட்சியை செய்யணும், ஏதாவது ஒரு வித்தியாசமா அரசியல் செய்யணுங்கிற பேர்ல கடைசியில அது கோமாளித்தனமா மாறி போயிருது அண்ணாமலை. அது இருக்கிறதுல அந்த வருடத்துடைய உச்சபட்ச நகைச்சுவையா மாறி போயிருதே. இதுல நீங்க கவனம் செலுத்தணுமா இல்லையா? 1921 செப்டம்பர் 22ஆம் தேதி தான் மதுரையில அண்ணல் காந்தியடிகள் இந்த அறப்போராட்டத்தை, அதாவது மேலாடை இனிமேல் அணிய மாட்டேன், என் மக்களுக்கு எப்ப இந்த பஞ்சம் தீர்ந்து அவர்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்குதோ அன்னைக்கு தான் இந்த காந்தி மேலாடை அணிவேன் அப்படிங்கிற சபதத்தை அவர் எடுத்தார்னா, அதற்கு முன்னாடி நிறைய வரலாறு இருக்கு அண்ணாமலை. அதற்கு முன்னாடி காந்தியடிகள் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் மக்கள் படும் அவஸ்தையும் துன்பத்தையும் நேர்ல பார்த்து மக்களோட மக்களா ஒன்று இருந்து இந்த பஞ்சமும் கவலையும் கஷ்டமும் என்னைக்கு இந்த நாட்டு மக்கள்கிட்ட போகுமோங்கிற ஏக்கத்துல பலகால முயற்சிக்கு பிறகு அந்த சபதத்தை எடுத்தாரு. நீங்க அப்படி எந்த தடவை எத்தனை முறை மக்களோட மக்களா கலந்து இந்த மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு இந்த மக்களுடைய வேதனையை தெரிஞ்சு நீங்க எந்த விஷயத்துல மக்கள் போராட்டத்துல இந்த மண்ணுக்கான போராட்டத்துல நீங்க நின்றுருக்கீங்க, அல்லது உங்க கட்சி நின்றுருக்கு, உங்க கட்சி தலைவர் நின்றுருக்காங்க, இப்படி எதுக்குமே சம்பந்தம் இல்லாத இந்த மண்ணுக்கு எதுக்குமே பொருத்தம் இல்லாத நீங்க இந்த முடிவை நீங்க எடுக்கலாமா? அண்ணல் காந்தியடிகள் இந்த மாதிரி ஒரு அஹிம்சா வழி போராட்டத்தை, அற போராட்டத்தை, இப்படி மேலாடை இல்லாத போராட்டத்தை எல்லாம் கையில எடுத்தாருன்னு சொன்னா அன்றைய வெள்ளக்கார இந்தியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தா அவர்கள்ட்ட இருந்து இந்த நாட்டை சுதந்திரம் பெற வைக்கணும், அடிமை சங்கிலியை உடைக்கணும் அப்படிங்கிற போராட்டத்துல அவர் ஈடுபட்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்த போராட்டத்தை கையில் எடுத்தார். நீங்க யாருடைய ஆட்சியில இருக்கீங்க? உங்க கட்சி ஆட்சி செய்கிற இந்தியாவில தானே இருக்கீங்க. அப்ப எதற்காக இந்த போராட்டத்தை எடுக்கிறீங்க? நடிக்கிறீங்களா? அரசியல்ல விளம்பரம் தேடிக்கிறீங்களா? ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னா அதற்கு விடுதலை மட்டும்தான் அன்னைக்கு ஒரு பெரிய இலக்கா இருந்துச்சு. இன்னைக்கு மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கே, இன்னைக்கு மக்கள்கிட்ட ஓட்டு போடுற அதிகாரம் இருக்கே, யாரு நினைச்சாலும் யாருடைய ஆட்சி இந்த மக்களால மாத்த முடியுமே. அப்ப நீங்க மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு உங்க அரசியல் செல்லுபடியா இருக்கு? மக்கள்கிட்ட உங்க அரசியலால எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கீங்க? சேரவே முடியாது. காரணம், மறுபடியும் நான் சொல்றேன், நீங்க சரியான ஆளு, நீங்க இருக்கிற கட்சி ஆபத்தான கட்சி. இதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனால நீங்க செய்யற எல்லா அரசியலும் காமெடியா தான் போகும், நகைச்சுவையா தான் மாறும். சரி, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நாடகத்தை அரங்கேத்திட்டீங்க, எப்படியாவது இதை வச்சு அரசியல் செய்யலாம்னு நினைச்சீங்க. இந்த கட்சிக்கார அரசியல் கட்சியுடைய தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, கொஞ்சமாவது இதை சீரியஸா எடுத்திருக்கணும்ல. அது எந்த அளவுக்கு நீங்க செஞ்ச இந்த போராட்டம் குறித்து, நீங்க செஞ்ச இந்த நகைச்சுவை குறித்து அவங்க பேசியிருக்கத மக்களே உங்களுக்கும் தான் கொஞ்சம் பாருங்களேன்.
அதேபோல் நாடாளுமன்ற தேர்தலில் அவர் பெற்ற தோல்விக்கு இதுவரையில் பரிகாரம் தேடவில்லை. ஒருவேளை ஜெயித்து விடுவோம் என்று அவர் கூறிய அந்த பேட்டியிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று உறுதி தந்தாரே, அதற்கு பிராயச்சித்தமாக இந்த சவுக்கடிக்கு செல்கிறாரோ என்னவோ தெரியவில்லை.
லண்டன் போய்விட்டு வந்த பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஏன் அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறார் என்பது வருத்தமளிக்கிறது.
அது அவர் சொன்னது, அதுக்கு என்ன நான் சொல்ல முடியும் என்னால?
அண்ணாமலை நீண்ட நாள் வாழ வேண்டும், தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் செய்ய வேண்டும் என்றுதான் விரும்புகிறேமே தவிர இந்த மாதிரி கசையடிப்பட்டு அவர் கசங்கி போகக்கூடாது.
சரி, இவர்களெல்லாம் பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள், உங்களுக்கு எதிரானவர்கள். உங்க கட்சியில ஒருத்தர் இருந்தார்ல, அவர் இப்ப உங்க கட்சியில இல்ல. அவர் உங்களை இப்ப என்ன கழுவி ஊத்திருக்காருன்னு பாருங்க.
சேனல் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே நான் வந்து அந்த நியூஸ் பார்க்குற மாதிரி போட்டோன்னே இவர் சவுக்கால் அடிச்சுக்கிறது வந்தது. சவுக்கால் அடிச்சு என்னடா இந்த ஆள் இப்படி கோமாளித்தனம் பண்ணுறாருன்ட்டு மறுபடியும் காமெடி சேனல் மாற்றுறதுக்குள்ளே அவ வந்து என் பேரனே கத்துறான், இல்லை தாத்தா இது நல்ல காமெடியாக இருக்குது, இதை போடு இதை போடு அப்படின்னு.
அண்ணாமலை, உங்கள்கிட்ட ஓப்பனிங் எப்போதுமே நல்லா தான் இருக்கும். ஆனா ஃபைனல் டச் இருக்கு பாத்தீங்களா, அதை உங்களை கேவலப்படுத்தி விட்டுருவாங்க. அப்படித்தான் இதை வச்சு நீங்க ஒரு பெரிய அரசியல் செய்யலாம்னு நினைச்சு இந்த விஷயத்த கையில் எடுத்திருப்பீங்க. ஆனா தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட வலைதளத்திலே ஆகட்டும், எல்லா ஊடகங்கள்ல ஆகட்டும், இது பெரிய கேலி பொருளா மாறி இருக்கு. உங்களுடைய அரசியல் கவனிக்கத்தக்கதா இருக்கணும், மக்கள் அதை கூர்ந்து கவனிக்கிறவங்களா இருக்கணும். ஆனா அது வேடிக்கை பொருளாகவும் கேலிக்கூத்தான விஷயமாவும் மாறிடக்கூடாது அண்ணாமலை. நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்றேன், இந்த மண்ணுக்கேத்த அரசியலை, இந்த மக்களுக்கேத்த அரசியலை, மக்களின் மனம் உணர்ந்த அரசியலை, மக்கள் எதை விரும்புறாங்களோ அந்த அரசியலை பண்ணுங்க அண்ணாமலை. நீங்க லண்டன் போகாத வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தீங்க. என்னைக்கு நீங்க லண்டன் போயிட்டு வந்தீங்களோ இன்னைக்கு மக்கள் பார்க்கிறவங்க எல்லாம் மனநிலை முத்திருச்சோ மனநிலை தடுமாறிருச்சோங்கிற அச்சத்தை நீங்க மக்கள்கிட்ட இந்த கோமாளித்தனத்தால ஏற்படுத்தி இருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த நிலையிலிருந்து மாறி தூய அரசியலை, தமிழ்நாட்டுக்கான அரசியலை பண்ணுங்க அண்ணாமலை. அன்பு உறவுகளே, நமக்கும் அரசியல் என்டர்டைன்மெண்ட் வேணும் தான். இது போன்ற ஒரு அப்பப்ப அரசியல் நகைச்சுவை வேணும் தான். இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவரை முழு நேர நகைச்சுவை நாயகனா மாத்திரக்கூடாதுல்ல, அவரையும் அரசியல் செய்ய விடுவோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.